வணக்கம் வியாபார நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா கர்னூல் ஆந்திரா ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா கர்னூலில் ரொம்ப சீப்பாக இருந்தது போன மாதம் வரைக்கும். இப்போ லாஸ்ட்டாக ஒன் வீக்காக ஒன் வீக்கில் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய அஞ்சு ரூபாலேருந்து பத்து ரூபா அளவுக்கு ரேட் ஏறிடுச்சு. அதுக்கு முன்னாடி மத்திய சாரி மகாராஷ்டிராலேருந்து எடுத்துருந்தாங்க வெங்காயம். மினிமம் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறுலேருந்து ஐம்பது ரூபா வரையிலும் இருந்தது காய்ச்சல் வெங்காயம். இங்கே கர் கர்னூலில் பச்சை சரக்கு வந்துச்சு காய்ச்சல் வெங்காயம் பத்து ரூபாலேருந்து இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும் ரேட் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாலேருந்து முப்பது ரூபா வரையிலும் ஏறிடுச்சு. இது இன்னும் டிரான்ஸ்போர்ட் இல்லாமல் சொல்கிறேன், டிரான்ஸ்போர்ட்டு அதெல்லாம் சேர்த்தா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கே வந்துடும். ஸோ இந்த ஒரு மாதமாக வந்து வியாபாரிங்க நல்லாவே சம்பாரிச்சாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல லாபம் எடுத்தாங்க இந்த ஒரு மாதத்தில். ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரி எடுக்க முடியல. காரணம் என்ன, ரேட்டு வந்து நார்மலாகவே இல்லாமல் கொஞ்சம் ஏறிடுச்சு. கர்நாடகாலையும் பார்த்தீங்கன்னா ரேட்டு அந்த இடத்துலையும் கொஞ்சம் பார்த்த ரேட்டை விட அதிகமாக தான் இருக்குது இப்போதைக்கு. வர்ற தீபாவளிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் ரேட்டு எகிற போகுது. என்ன தான் கம்மி ரேட்டில் வந்தாலும் பார்த்திங்கன்னா இப்போ வரத்து கொஞ்சம் கம்மி ஜாஸ்தியாக இருந்தாலும் வரத்து அதிகமாக தான் இருக்குது. கம்மி ஜாஸ்தின்றதை விட வரத்து அதிகமாக தான் இருக்குது. குவாலிட்டி சரியில்லை, பச்சை வெங்காயமாக இருக்குது. அதுலேயும் நல்லா காய்ச்சலாக இருக்கிறது பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரா வெங்காயம் விட ஒரு பத்து ரூபா தான் கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ எடுக்கிறது பார்த்து எடுக்கணும். அது இல்லாமல் இந்த ஒரு மாதமாக சம்பாரித்த வியாபாரிங்களாம் இப்போ வந்து அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ரேட்டு வந்து அந்தளவுக்கு ஒன்றும் ஏறாது. அதே மாதிரி எல்லா வியாபாரிகளும் எல்லா இடமும் இப்போது இந்த ஒரு மாதத்துக்குள்ளே கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால் ரேட்டு ஒரு அளவுக்கு ஏறி ஏறினதுக்கு காரணமே இதுதான். புதுசாக வந்தவங்க கொஞ்சம் சம்பாதிக்க கஷ்டம். ஏன்னா இப்போ வந்து ரேட்டு ஏறிடுச்சு. ஏற்கனவே நீங்கள் போன மாதத்துலேருந்து வெங்காயம் எடுத்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஒரு டன்னுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு பாஞ்சு பத்து ரூபா பத்தாயிரரூவாலும் கிட்டத்தட்ட சம்பாரிச்சிடலாம் கை மாற்றினாவே. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அங்கேயே வந்து முப்பது ரூபா டிரான்ஸ்போர்ட் இங்கே வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ரூபா அஞ்சு ரூபா ஏறிடும். இப்போ மகாராஷ்டிரா வெங்காயத்தோட ஒரு அதிகபட்சமாக ஒரு அஞ்சு ரூபாலேருந்து பத்து ரூபா தான் கம்மியாக இருக்குது. ஸோ நீங்கள் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா நாலு ஸ்டேட்டை வந்து கரெக்டாக அனலைஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து வெங்காயத்துலேயும் லாபம் எடுக்கலாம். பூண்டு மாதிரி வெங்காயத்தில் ஒரே சீராக இருக்காது ரேட்டு. பூண்டு பார்த்தீங்கன்னா நூறுரூபா இருக்குன்னா ஒன்று ஒரு பத்து ரூபா குறையும், இல்லை ஏறினா ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா ஏறும். வெங்காயம்லாம் பார்த்தீங்கன்னா நூறுரூவா இருக்குன்னா திடீர்னு பார்த்தா நூற்றம்பது ரூபா ஏறலாம், திடீர்னு பார்த்தோன்னா இருபது இருபது ரூபா கூட வந்துடலாம். ஏன்னா வெங்காயம் நாலு ஸ்டேட்டில் விளையுது. ஆந்திரா கர்நாடகாவில் வாங்குகிற விளையிற பச்சை வெங்காயம் பார்த்தீங்கன்னா ரேட் ரொம்ப சீப்பாக இருக்கும். எம்பியில் மகாராஷ்டிராவில் வாங்குற விளையிற வெங்காயம் வந்து கொஞ்சம் காஸ்ட்லி, அது கொஞ்சம் காய்ச்சலாக இருக்கிறதுனால ரேட் அதிகமாக இருக்கும். ஸோ வெங்காயம் ஸ்டாக் வைக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சீசனை பார்த்து ஓரளவுக்கு நல்ல அனுபவம் யாருன்னா கேட்டு வைங்க. அவசரப்பட்டு எடுத்துன்னு வந்து வச்சிடாதீங்க இப்போது. அதே மாதிரி மகாராஷ்டிரா வெங்காயம் எடுத்து ஸ்டாக் வைக்கிறவங்க கொஞ்சம் குவாலிட்டியை பார்த்து வைங்க. ஏன்னா அது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நாலஞ்சு மாதம் ஸ்டாக்லேருந்து தான் வருது. நீங்கள் எடுத்துன்னு வந்து இப்போ நான் கிளைமேட்டுக்கு அதுவும் கொஞ்சம் ஈரக்காற்று அடிக்கிற டைமு, இப்போ எடுத்துன்னு வந்து ஸ்டாக் வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுலேருந்து முளைப்பு வந்துடும்.
வெங்காயமும் வேஸ்ட் ஆகிடும். அதே மாதிரி நிறைய டேமேஜ் இருக்கும் உள்ளே. நீங்கள் அதெல்லாம் தெரியாமல் வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் நஷ்டமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாமே கொஞ்சம் பார்த்து உஷாராக வாங்க. வெங்காயத்தில் பொறுத்த வரைக்கும் தூக்கி விட்டுச்சுன்னா டக்குன்னு மேலே நல்லா லாபம் கிடைக்கும். அதே மாதிரி நஷ்டமாயிடுச்சுன்னா குறைஞ்சது பார்த்திங்கன்னா லோடுக்கே ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் நஷ்டமாகும். ஸோ உஷாராக பண்ணுங்கள். நாலு ஸ்டேட்டையும் நல்ல ஓரளவுக்கு நல்லா தெரிஞ்சவங்கக்கிட்ட கேட்டு அதுக்கப்புறம் போய் வெங்காயம் எடுத்துகிட்டு வாங்க. ஒரு ஒரு ஸ்டேட்டில் ரேட்டு கம்மியாக இருக்கும்போது நீங்கள் அதிகமாக இருக்கிற ஸ்டேட்டில் போய் எடுத்துட்டிங்கன்னா இங்கே வந்தீங்கன்னா ஏ ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ரேட்டு அதிகமாக இருக்கும், உங்களால் சம்பாதிக்க முடியாது. ஸோ உஷாராக பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.